வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் தமிழ் பாடம் இயல் மூன்றில் தரப்பட்டுள்ள மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்க்கலாமா? அறுபத்தி மூன்றாவது பக்கத்துக்கு வாங்க. அங்க மொழியை ஆள்வோம் தரப்பட்டிருக்கு. அங்க கேட்க கீழ்காணும் தலைப்புகளுள் ஒன்று பற்றி இரண்டு நிமிடம் பேசுக கேட்டிருக்காங்க. அறுபத்தி நான்காவது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா அறிந்து பயன்படுத்துவோம்னு சில பயிற்சிகள் கொடுத்திருக்காங்க.
அடுத்தது பின்வரும் தொடர்களில் எழுவாய், பயனிலை, செயப்படு பொருள்களை எடுத்து எழுதுக. ஐந்து தொடர்கள் கொடுத்திருக்காங்க. முதல் தொடர் எது? வீரர்கள் நாட்டை காத்தனர். இதுல எது எழுவாய், எது செயப்படு பொருள், எது பயனிலைன்னு நாம எழுதணும். யார் நாட்டை காத்தனர்? இந்த கேள்விக்கு எது விடையோ அதுதான் எழுவாய். நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? வீரர்கள் தான் நாட்டை காத்தனர். ஆக இங்கே வீரர்கள் என்பது எழுவாய். எதை காத்தனர்? இந்த கேள்விக்கு எது விடையோ அதுதான் செயப்படு பொருள் இல்லையா? நாட்டை காத்தனர். அப்போ நாட்டை என்பது செயப்படு பொருள். எது வினையாகவோ வினாவாகவோ பெயராகவோ முடிகிறதோ அதுதான் பயனிலை இல்லையா? இங்கு வினையாக முடிவது எது? காத்தனர் என்பதுதான் இல்லையா? இதுதான் பயனிலை. இங்க நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும். சில இடங்கள்ல எழுவாய் இல்லாமலும் வாக்கியம் வரும், செயப்படு பொருள் இல்லாமலும் வாக்கியம் வரும். செயப்படு பொருள் இல்லாமல் வாக்கியம் வந்தாலும் அந்த வாக்கியம் பொருள் புரியும்படிதான் இருக்கும். இப்போ இந்த வாக்கியத்துல பாருங்களேன், செயப்படு பொருளை எடுத்துட்டு நீங்க சொல்லி பாருங்க. வீரர்கள் காத்தனர், அதாவது செயப்படு பொருள் நாட்டை தான் இல்லையா? நாட்டை எடுத்துருங்க. வீரர்கள் காத்தனர் பொருள் புரியும்படிதான் இருக்கு இல்லையா? பொருள் புரியும்படியாக இருக்கிற ஒரு வாக்கியத்தை கூடுதலா பொருள் புரியும்படியா ஆக்குறது தான் செயப்படு பொருள். வீரர்கள் காத்தனர்ங்கிறதே நமக்கு நல்லா தான் புரியுது. வீரர்கள் ஏதோ காக்குறாங்க, அதுவே நல்லா தான் புரியுது. வீரர்கள் நாட்டை காத்தனர் அப்படி சொல்லும் போது அவங்க எதை காத்தனர்னு தெளிவா நமக்கு புரியுது. ஆக கூடுதலான, அதாவது எக்ஸ்ட்ராவா நமக்கு புரிய வைக்கிறதுக்கு எந்த வார்த்தை வருதோ அந்த வார்த்தை தான் செயப்படு பொருள். செயப்படு பொருளை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு இது ஒரு குறுக்கு வழி. இது ஷார்ட்கட் மெத்தட்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு நேரான வழின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க இந்த மாதிரி யோசித்தும் செயப்படு பொருளை எழுதலாம். சரிங்களா? அடுத்து வாங்க, இரண்டாவதா என்ன தரப்பட்டிருக்குன்னா, பொதுமக்கள் அந்நிய துணிகளை தீயிட்டு எரித்தனர். இதுல பொதுமக்கள் என்பது எழுவாய். எழுவாய் கண்டுபிடிக்கிறதுல நமக்கு சிரமம் அவ்வளவா வராது. பொதுமக்கள் என்பது எழுவாய், அந்நிய துணிகளை என்பது செயப்படு பொருள், தீயிட்டு எரித்தனர் என்பது பயனிலை. இப்ப இந்த வாக்கியத்திலையும் நீங்க செயப்படு பொருளை மறைச்சிட்டு சொல்லி பாருங்களேன். பொதுமக்கள் தீயிட்டு எரித்தனர் இப்படி சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருள் புரியுது தானே? அந்நிய துணிகளைங்கிற வார்த்தைய நாம சொல்லாம விட்டா கூட அந்த வாக்கியம் பொருள் புரியும்படிதான் இருக்கு இல்லையா? எந்த சொல் விடுபட்டாலும் ஒரு வாக்கியம் பொருள் புரியும்படி இருக்கோ அந்த சொல் செயப்படு பொருள். ஆக இங்கே அந்நிய துளிகளை என்பது செயப்படு பொருள். தீயிட்டு எரித்தனர், எரித்தனர் என்பது பயனிலை. அடுத்தது கொற்கை துறைமுகத்திலே பாண்டியனுடைய மீனக்கொடி பறந்தது. இந்த இடத்துல எழுவாய் எப்படி கண்டுபிடிக்கிறது? யாருடைய மீனக்கொடி பறந்தது? பாண்டியனுடைய மீனக்கொடி பறந்தது. இதுல கொற்கை துறைமுகத்திலே செய்யப்படு பொருள், பாண்டியனுடைய மீனக்கொடி எழுவாய், பறந்தது என்பது பயனிலை. இப்போ செய்யப்படு பொருளை விட்டுட்டு இந்த வாக்கியத்தை சொல்லி பாருங்க. பாண்டியனுடைய மீனக்கொடி பறந்தது. இங்க செய்யப்படு பொருள் இல்லாம இருந்தாலும் நமக்கு இந்த வாக்கியம் பொருளுடையதா இருக்கு இல்லையா? அடுத்தது நான்கு, திருக்குறளை எழுதியவர் யார்? இந்த கேள்வி கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் இருக்கு இல்லையா? இதுல கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதும் சிரமமா தான் இருக்கு. எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நம்ம சொன்ன அந்த குறுக்கு வழியை இதுல உபயோகிக்கலாம். திருக்குறளை எழுதியவர் யார்? எழுவாய் எது? திருக்குறளை எழுவாய் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அப்ப எழுதியவர் செய்யப்படு பொருள் அப்படின்னு ஆயிடும் இல்லையா? அப்ப நாம செய்யப்படு பொருளை மறைச்சிட்டு சொல்லி பார்க்கலாமே. திருக்குறளை யார் அப்படின்னு வருது. அப்ப வாக்கியம் பொருளுடையதா இருக்கா? இல்ல இல்லையா? திருக்குறளைங்கிற வார்த்தைய செய்யப்படு பொருளா வச்சுக்கலாம், எழுதியவரை எழுவாயா வச்சுக்கலாம். இப்ப சொல்லி பார்க்கலாம். அதாவது செய்யப்படு பொருளை நாம மறைச்சிக்கலாம், திருக்குறளைங்கிற வார்த்தைய நாம சொல்லாம மறைச்சிக்கலாம். இப்ப சொல்லி பாருங்க. எழுதியவர் யார்? இது பொருளுடையதா இருக்கு. எழுதியவர் யார்? நாமளே சொல்லுவோம் இல்லையா, எழுதுனது யாரு அப்படின்னு கேட்போம் இல்லையா? வாக்கியம் பொருளுடையதாக இருக்கிறது. ஆக இங்கே விடுபட்ட வார்த்தை எது? திருக்குறளை. ஆக இங்கே விடுபட்ட வாக்கியத்தை நாம் செய்யப்படு பொருளாக எடுத்துக்கொள்ளலாம். திருக்குறளை என்பது செய்யப்படு பொருள், எழுதியவர் என்பது எழுவாய், யார் என்பது வினா பயனிலை. ஏன்னா கேள்விக்குறியோட முடிஞ்சிருக்கு இல்லையா, அதனால வினா பயனிலை. அடுத்தது ஐந்து, கபிலர் குறிஞ்சிப்பாட்டை எழுதிய புலவர். இதில் கபிலர் என்பது எழுவாய், குறிஞ்சிப்பாட்டை எழுதிய என்பது செய்யப்படு பொருள், புலவர் என்பது பயனிலை. அடுத்தது எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் ஆகிய மூன்றும் அமையும்படி ஐந்து தொடர்களை எழுதுக. எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்திருக்காங்க? நான் கவிதை எழுதுவேன். இதே மாதிரி நாமளும் எழுதலாம், ரொம்ப எளிதுதான். எழுதுவோமா? யானை கரும்பு தின்றது. யானை எழுவாய், கரும்பு செய்யப்படு பொருள், தின்றது பயனிலை. இனியா கட்டுரை எழுதினால், இனியா எழுவாய், கட்டுரை செய்யப்படு பொருள், எழுதினால் பயனிலை. நான் நடனம் ஆடினேன். நான் எழுவாய், நடனம் செய்யப்படு பொருள், ஆடினேன் பயனிலை. சேக்கிழார் பெரிய புராணத்தை இயற்றினார். சேக்கிழார் எழுவாய், பெரிய புராணத்தை செயப்படுபொருள், இயற்றினார் பயனிலை. மீனா ஓவியம் வரைந்தாள், மீனா எழுவாய், ஓவியம் செயப்படுபொருள், வரைந்தாள் என்பது பயனிலை.
அடுத்தது கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக இப்படி கேட்டிருக்காங்க. என்ன தலைப்பு கொடுத்திருக்காங்கன்னா, நான் விரும்பும் தலைவர். உங்களுக்கு விருப்பமான தலைவரை பத்தி கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் இந்த கட்டுரையை கொடுக்கிறேன். நான் விரும்பும் தலைவர். முன்னுரை. நான் விரும்பும் தலைவர் அண்ணல் அம்பேத்கர் ஆவார். சுதந்திர இந்தியாவின் அரசியல் அமைப்பினை இவர் கட்டமைத்தார். இந்தியாவின் விடுதலைக்கு பின்னர் முதல் சட்ட அமைச்சராக பதவி வகித்தார். வாழ்க்கை வரலாறு. இவர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் நாள் ராம்ஜி மாலோஜி சக்பால் பீமாபாய் தம்பதியருக்கு பதினான்காவது குழந்தையாக பிறந்தார். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த இவர் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஜாதி மத பேதங்களை அனுபவித்தார். பின்னாளில் அவைகளுக்கு எதிராக குரல் கொடுக்க இளவயது நிகழ்வுகளே காரணங்களாக அமைந்தன. கல்வி. அம்பேத்கர் வறுமையில் வாடினாலும் நல்ல உள்ளம் கொண்ட பலரால் கைத்தூக்கி விடப்பட்டு நன்கு பயின்றார். முதன் முதலில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்து உயர்கல்வியை முடித்தவர் இவரே. அமெரிக்காவில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம், அரசியல், தத்துவம் போன்ற பாடங்களை படித்தார். லண்டன் பொருளாதார பள்ளியிலும் முதுகலை பட்டத்தை பெற்றார். சமூக சீர்திருத்தம். இந்தியாவிற்கு திரும்பிய பிறகு ஆங்கிலேய அரசுக்கு எதிராக போராடினார். ஜாதி மத பேதங்களுக்கு எதிராகவும் குரல் கொடுத்தார். தீண்டாமைக்கு எதிராக போராடினார். இந்து கோவில்களில் அனைவரும் நுழைய போராடினார். முக்கிய நீர்நிலைகளிலிருந்து அனைவரும் நீரெடுக்க போராடினார். இப்படி அவரின் சமூக சீர்திருத்தங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சட்ட அமைச்சர். இந்திய அரசியல் அமைப்பின் சட்டத்தை உருவாக்கிய பெருமை இவரையே சாரும். அதனால்தான் இவரை இந்திய அரசியல் சாசனத்தின் சிற்பி என்று அழைக்கிறோம். விடுதலைக்கு பிறகு இவரே முதல் சட்ட அமைச்சராகவும் இருந்தார். பொருளாதாரம். விவசாயத்தாலும் தொழில்மயமாக்கலாலும் இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் என்று நம்பினார். தேசிய பொருளாதாரம், சமூக மேம்பாடு, கல்வி, பொது சுகாதாரம், சமூக சுகாதாரம், குடியிருப்பு வசதிகள் போன்றவைகளை அடிப்படை வசதிகளாக கருதினார். முடிவுரை. ஒரு நாடு முன்னேற எந்தெந்த மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதை நன்கு அறிந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அம்பேத்கர் காலமானார். தான் கற்ற கல்வியின் மூலம் படிப்படியான பல மாற்றங்களை ஏற்படுத்திய அம்பேத்கருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்திய அரசு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவித்தது.
அடுத்தது மொழியோடு விளையாடு. இடைச்சொல் ஐயை சேர்த்து தொடரை மீண்டும் எழுதுக. எடுத்துக்காட்டுக்கு எப்படி கொடுத்திருக்காங்க பாருங்க. வீடு கட்டினான்னு கொடுத்திருக்காங்க. அதை எப்படி எழுதியிருக்காங்க? வீடு கூட்டல் ஐ கூட்டல் கட்டினான் இப்படி எழுதிட்டு வீட்டை கட்டினான் இப்படி முடிச்சிருக்காங்க. இதே மாதிரி மற்றவைகளை நாம் எழுத வேண்டும். எப்படி எழுதலாம்? கடல் பார்த்தால் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதை நாம் எப்படி எழுதலாம்? கடல் கூட்டல் ஐ கூட்டல் பார்த்தால், கடலை பார்த்தால். புல் தின்றது, புல் கூட்டல் ஐ கூட்டல் தின்றது, புல்லை தின்றது. கதவு தட்டும் ஓசை, கதவு கூட்டல் ஐ கூட்டல் தட்டும் ஓசை, கதவை தட்டும் ஓசை. பாடல் பாடினால், பாடல் கூட்டல் ஐ கூட்டல் பாடினால், பாடலை பாடினால். கடைசியா என்ன கேட்டிருக்காங்க? அறம் கூறினார். அறம் கூட்டல் ஐ கூட்டல் கூறினார், அறத்தை கூறினார். அடுத்தது இரண்டு சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. அவங்க உதாரணத்துக்கு எப்படி கொடுத்திருக்காங்க பாருங்க. கண் மண் விண் பண்ணு கொடுத்திருக்காங்க, அழகு உண்டுன்னு கொடுத்திருக்காங்க. இதிலிருந்து கண் அழகு கண்ணுண்டு இப்படி எழுதியிருக்காங்க. இதை உதாரணமா வச்சு மற்ற சொற்களை நாம் உருவாக்க வேண்டும். என்னென்ன சொற்களை உருவாக்கலாம்? கண்ணழகு கொடுத்திருக்காங்க இல்லையா, அதே மாதிரி மற்றவைகளை எழுதுவோமா? மண்ணழகு, விண்ணழகு, பண்ணழகு, கண்ணுண்டு. இதே மாதிரி மண்ணுண்டு, விண்ணுண்டு, பண்ணுண்டு. அடுத்தது அகம் என முடியும் சொற்களை எழுதுக. எடுத்துக்காட்டு நூலகம்னு கொடுத்திருக்காங்க. நூலகம் அகம்னு முடியுது இல்லையா? இதே மாதிரியான பிற சொற்களை நாம் எழுத வேண்டும். முயற்சி செய்யலாமா? படிப்பகம், தாயகம், காப்பகம், மருந்தகம், பாலகம், இனிப்பகம், அடுக்ககம், சட்டகம், ஒட்டகம், கந்தகம், கற்பகம், தலைமையகம், அலுவலகம், பதிப்பகம், குரலகம், அருங்காட்சியகம் இப்படி எழுதிக்கிட்டே போகலாம். அடுத்தது கோடிட்ட இடங்களை தமிழெண் கொண்டு நிரப்புக. முதல்ல நமக்கு தமிழெண் எப்படி எழுதணுங்கிறது தெரியணும். இங்க காட்டப்பட்டிருக்கு பாருங்க, ஒன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள தமிழெண்கள். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாம இதை அடிப்படையா வச்சு எவ்வளவு வேண்டுமானாலும் எழுதிக்கிட்டே போகலாம். ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோ தான், சுழியம் சுழியம் தான். சரிங்களா? இப்போ வாங்க, அவங்க எடுத்துக்காட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. திருக்குறள் டேஷ் பால்களை கொண்டதுன்னு கொடுத்துருக்காங்க. திருக்குறள் வந்து மூன்று பால்களை கொண்டது இல்லையா? மூன்றுக்கு என்ன தமிழ் எண் அப்படிங்கிறத அந்த விடுபட்ட இடத்துல எழுதியிருக்காங்க பாருங்க. இதே மாதிரி மற்ற பயிற்சிகளை நாம் செய்யணும். முதல்ல என்ன கேட்டிருக்காங்க? எனது வயது டேஷ்.
ஏழாம் வகுப்பு படிக்கிறீங்க இல்லையா? ஏறக்குறைய எல்லாருக்குமே பனிரெண்டு வயதா தான் இருக்கும். சிலருக்கு கூட குறைய இருந்தாலும் நீங்க அதுக்கேத்த மாதிரி மாத்தி எழுதணும். பனிரெண்டு எப்படி எழுதணும்? ஒன்று எழுதணும், அதுக்கப்புறம் இரண்டு எழுதணும் இல்லையா? எப்படின்னு பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது நான் படிக்கும் வகுப்பு டேஷ். கண்டிப்பா எல்லாரும் ஏழாம் வகுப்பு தான் படிக்கிறீங்க. ஏழுக்கு என்ன தமிழ் எண் அப்படின்னு பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது தமிழ் இலக்கணம் டேஷ் வகைப்படும். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும் இல்லையா? எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், அணி இலக்கணம், யாப்பிலக்கணம், இப்படி ஐந்து வகைப்படும். ஐந்துக்கு எப்படி எழுதணும் தமிழ் எண் அப்படிங்கிறத பார்த்து இங்க எழுதுங்க. அடுத்தது திருக்குறளில் டேஷ் அதிகாரங்கள் உள்ளன. எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? நூற்று முப்பத்து மூன்று அதிகாரங்கள் உள்ளன இல்லையா? ஒன்றுக்கு எப்படி எழுதணும், மூன்றுக்கு எப்படி எழுதணும், மறுபடியும் மூன்றுக்கு எழுதணும் இல்லையா? இதை பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது இந்தியா டேஷ் ஆம் ஆண்டு விடுதலை பெற்றது. எந்த ஆண்டு விடுதலை பெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விடுதலை பெற்றது. இதை எப்படி எழுதணும்னு பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, குறிப்புகளை கொண்டு தலைவர்களின் பெயர்களை கட்டங்களிலிருந்து கண்டுபிடித்து எழுதுக. குறிப்புகள் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த குறிப்புகளை வச்சு அதற்கான பெயரை நாம கண்டுபிடிச்சிடணும். அந்த பெயர் கட்டங்கள்ல எங்க இருக்குங்கிறத நாம பார்த்து வட்டம் போடணும். இதுதான் நமக்கு கொடுத்திருக்கிற வேலை. வாங்க முதல்ல குறிப்புகளை பார்க்கலாம். மூதறிஞர், இதுதான் குறிப்பு. மூதறிஞர்னா யாரு? ராஜாஜி. ராஜாஜி இங்க எங்க இருக்காருன்னு பார்க்கணும். பார்த்துட்டு அதை நாம ஹைலைட் பண்ணணும், கட்டம் கட்டி காட்டணும். இங்க இருக்கார் பாருங்க, கீழ இருந்து மேல போறாரு. அடுத்தது ரெண்டாவதா என்ன கேட்டிருக்காங்க? வீரமங்கை. வீரமங்கை என்பது குறிப்பு. வீரமங்கைன்னா நமக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்க? வேலு நாச்சியார். எங்க இருக்காங்கன்னு பார்த்து கட்டம் போடுங்க. அடுத்தது மூன்று, பாஞ்சாலங்குறிச்சி வீரன். யாரு பாஞ்சாலங்குறிச்சி வீரன்? கட்டபொம்மன். அவர் எங்க இருக்காருன்னு பார்த்து கட்டம் போடலாம். அடுத்தது நான்காவதா என்ன கேட்டிருக்காங்க? வெள்ளையனை எதிர்த்த தீரன். தீரன் வந்துடுச்சு, அப்ப சின்னமலை எங்க இருக்காருன்னு பாருங்க. அடுத்தது கொடிக்காத்தவர். யாரு கொடிக்காத்தவர்? திருப்பூர் குமரன். எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அடுத்தது ஆறு, எளிமையின் இலக்கணம். யாரு எளிமையின் இலக்கணம்னா கக்கன். அடுத்தது ஏழு, தில்லையாடியின் பெருமை. தில்லையாடியின் பெருமை யார்? வள்ளியம்மை. எட்டு, கப்பலோட்டிய தமிழர் நமக்கு நல்லா தெரியும், சிதம்பரனார். அடுத்தது ஒன்பது, பாட்டுக்கொரு புலவன் பாரதியார். அடுத்தது பத்து, விருதுப்பட்டி வீரர். யார் விருதுப்பட்டி வீரர்? காமராசர். பதினொன்று, கள்ளுக்கடை மறியல் பெண்மணி நாகம்மை. பனிரெண்டு, மணியாட்சியின் தியாகி வாஞ்சிநாதன்.
இவங்கெல்லாம் எங்க இருக்காங்கன்னு இங்க கட்டம் கட்டி காட்டப்பட்டிருக்கு. பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. மாணவர்களே, இன்று நாம் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பயிற்சிகளுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.